நான் சொல்லியிருந்தேன், இந்த 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வெளியே போயிட்டு கிடைக்குமா அப்படின்னாங்க. நீங்கள் வெளியே போயிட்டாலும் சரி உங்களுக்கு கூட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர்களுக்கும் நிச்சயமாக மடிக்கணியை கொடுப்போம். அது ஒரு பெரிய போராட்டம், ரோட்டில் உட்காந்து ரோட்டில் உட்காந்து அவசியம் இல்லை. இது யாரும் சொல்கிறாங்கிறத ரோட்டில் உட்காந்து கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து பார்த்தாலே நியாயமானது என்ன கேட்டாலும் நம்ம இந்த அரசு அது செய்து கொடுக்கும். படித்திருந்த பிள்ளைகள் இப்போ கல்லூரி சென்று விட்டாங்க. அப்போ 12வது படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க கல்லூரிக்கு சென்று விட்டார்கள். அந்த பிள்ளைகளும் எங்களுக்கு மடிக்கணி கொடுக்கணும், நீங்கள் அப்போ தான் நாங்கள் இருக்கும்போது தான் அறிவிச்சிங்க பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தாங்க. ஆனால் நான் அறிவிச்சதும் அந்த சமயம் தான் அறிவித்தோம். எங்கள் சட்டப்பேரவை தலைவர், மாநில சட்டப்பேரவை தலைவர் காலையில் பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு அவர்களுக்கும் அந்த அந்த 12வது படித்து வெளியே சென்று உள்ள இப்போ போராட்டம் கல்லூரி சென்று போராட்டம் பண்ணுறாங்க, செய்தித்தாளில் பார்க்கலாம். நேற்று வந்து நம்மகிட்ட கேட்டுருந்தாங்க. அவர்களுக்கு அந்த நான் சொல்லியிருந்தேன், அந்த 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வெளியே போயிட்டு கிடைக்குமா அப்படின்னாங்க. நீங்கள் வெளியே போயிட்டாலும் சரி உங்களுக்கு கூட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர்களுக்கும் நிச்சயமாக மடிக்கணியை கொடுப்போம். அது ஒரு பெரிய போராட்டம், ரோட்டில் உட்காந்து ரோட்டில் உட்காந்து அவசியம் இல்லை. இது யாரும் சொல்கிறாங்கிறத ரோட்டில் உட்காந்து கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து பார்த்தாலே நியாயமானது என்ன கேட்டாலும் நம்ம இந்த அரசு அது செய்து கொடுக்கும். நியாயமாக என்ன செய்ய வேண்டுமோ அதை அத்தனை கோரிக்கையாக வைக்கும் பொழுது அதனை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு செய்து கொடுத்து வரை நன்றாக இருக்கும். நம்முடைய அரசுடைய செயல்பாடு அப்படிதான் இருக்கும். மக்களுடைய கோரிக்கை கேட்டு அது சரியான முறையில் இருந்தால், நியாயமாக இருந்தால் அந்த கோரிக்கையை இந்த அரசானது செவி மடுக்காத கேட்டு அதை செய்து கொண்டு வருவதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். உட்காந்துடுறாங்க, அது தேவையில்லாத ஒன்று. அவங்க கொடுக்க தான் போகணும், கேட்டிருக்காங்க, கொடுக்க போகணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். ஏன்னா முதல் ஒரு கோபுரம் ஒத்துட்டு இருக்கோம், அது மாற்றி அமைக்கும் போது ஒரு சில வாரங்கள் எடுத்துக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு அந்த மடிக்கணி வழங்கப்படும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொண்டு நம்முடைய சுகாதார மையம் நம்முடைய தேங்காய் திட்டு பகுதியை சார்ந்த மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக மாணவர்களுக்கு சொன்னாங்க. மாணவர்களுக்கு அதே கல்விக்கும் சுகாதார கல்விக்கும் நம்ம அந்த குறியீட்டை விட அதிகமாக தான் நிதி ஒதுக்கி செலவிட்டு வருகின்றோம். நல்ல கல்வி புதுச்சேரி மாணவர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்முடைய எண்ணம். அதன் அடிப்படையில் இப்போ கூட நம்ம மடிக்கணி வழங்க முடியுமான ஒரு கேள்வி கேட்டு இருந்தாங்க. சுமார் 68 கோடி ரூபாய் அது இப்போ எல்லாருக்கும் மடிக்கணி எல்லா பள்ளியிலும் வழங்கிட்டு வராங்க. நேற்று கூட நம்முடைய மாண்பு அமைச்சர், நம்முடைய மாண்பு சட்டப்பேரவை தலைவர்கள்லாம் மடிக்கணி கொடுக்கறதுல இப்போ ஆர்வத்தோடு அந்த தொகுதியை சார்ந்த அவருடைய பள்ளிகள் சென்று மடிக்கணி கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். இதில் ஒரு சின்ன ஒரு குறை இடையில வந்து என்னன்னா, நம்ம சட்டமன்றத்தில் பொழுது.